ஹலோ தோழர்களே, இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃபயாஸ் அப்படிங்கிற ஒரு tharkuriinfluencer பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அவரோட ப்ரொஃபைலை செக் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும், ஸ்டாண்டப் காமெடி ஷோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஆனால் வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. எப்படா காமெடி பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இவரெல்லாம் தளபதி அவர்களை பற்றி பேசுறதுக்கு ஒரு தகுதி கூட கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஆன ஆள். இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
மைக்க குறை இப்போ டிவிக்கு எல்லாம் கான்வர்சேஷன் குறை சாவடிச்சிருவேன் நான். அரசியலே கிடையாது, அது இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங்.
பார்த்துருப்பீங்க என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, டிவிக்காக நடக்கிறது அரசியலே கிடையாது, ஒரு மார்க்கெட்டிங் இன்ஃபுளுசர், அதாவது காசுக்காக எல்லாம் வீடியோ போடுறாங்க அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காரு. அவருக்கு மார்க்கெட்டிங் இன்ஃபுளுசர் அப்படின்னா என்னன்னு தெரியல போல. நம்ம இருந்தாலும் ஒன்று சொல்லுவோம், அவரே நிறைய பண்ணியிருப்பாரு. நீ உங்க அண்ணனுக்கு பண்றது வந்து மார்க்கெட்டிங் இன்ஃபுளுசர் கிடையாது, இன்னொருத்தருக்கு பண்றது தான் அது வந்து மார்க்கெட்டிங் இன்ஃபுளுசர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று என்னன்னா, எதுக்காக இவர் பேசுறதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொன்னா, அவரோட வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். ரீசெண்டாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்காரு. ஒரு லேடி கூட தான் பேசிட்டு இருக்காரு. ஆனால் கடைசியில ஒரு பேட் வேர்டு யூஸ் பண்ணியிருப்பாரு. அது வந்து பேட் வேர்டுன்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிற அவசரம் ஒரு எப்படி சொல்றது, நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், வீடியோ பாருங்க.
சரி சொல்லு, உனக்கு ஆள் இருக்கா? எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? உனக்கெல்லாம் ஒரு புண்ணு நடக்காது, இன்னைக்கே சொல்றேன்.
நீ இந்த மாதிரி இருந்துட்டு தளபதி அவர்களை பத்தி பேசக்கூடாது. நீ முதல்ல கரெக்டா இரு, அதுக்கப்புறம் மற்றவங்க பேசலாம்.